திருநாவுக்கரசர் என்ன பாடுறாருன்னா, வெட்குடி, வேள்விக்குடி, நல்வேட்டக்குடி, வேதிக்குடி, மாணிக்குடி, உடையா உடைவாய்க்குடி என்று இத்தலத்தை போற்றுகின்றார். தென்மேற்கு தென்மேற்கு மூலையில் நான்கு அடி உயர முருகன் வள்ளி தெய்வானையுடன் திகழ்கிறார். மேற்கிலும் வடக்கு பகுதியிலும் சிவலிங்கங்களின் வரிசை. மகாமண்டபத்தில் நடராஜர் சபையும் வடகிழக்கு மூலையில் லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதியும் உள்ளன. முதலாம் ஆதித்தன் திருப்பணி என்பதற்கு ஆதாரமாக அவன் கட்டிய கோவில்கள் அனைத்திலும் விஷ்ணு மூர்த்தியத்தை நிறுவியுள்ளான். எனவே இக்கோயிலுள் முதலாம் ஆதித்த சோழன் திருப்பணியே என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. கோயிலுக்கு வெளியே அம்பாள் சன்னதி உள்ளது ஒரு வித்தியாசம். பிரசார முனிவருக்கும் வசுராஜாவின் மகள் பரிமள காந்திக்கும் பிறந்தவர் வேதவியாசர். அவரால் பிரசித்தமான நான்கு வேதங்களும் வணங்கி வழிபட்ட தவம் தலம் இது. திரும்பவும் இந்த நான்கு வரிய மீண்டும் படிக்கின்றேன். பிரசாத பிரசார முனிவருக்கும் வசுராஜாவின் மகள் பரிமளா சாந்திக்கும் பிறந்தவர் வேதவியாசர். அவரால் பிரசித்தமான நான்கு வேதங்களும் வணங்கி வழிபட்ட தலம் இது. சிவபிரம் சிவபிரானால் முருகனுக்கு அளிக்கப்பட்ட சிவபெருமானால் முருகனுக்கு அளிக்கப்பட்ட அஸ்திரத்தை திருச்சோற்றுத்துறையில் பெற்று திருவேதிக்குடியில் அந்த அஸ்திரத்தின் பிரயோக பலித பலம் திரும்ப அடைய வேண்டி ருத்திரனை வணங்கிய இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. வசிஷ்டர், அருந்ததி, சூரியன், பிரம்மன், குபேரன், சைத்தன்ய மகரிஷி ஆகியோரும் இத்தலத்து ஈசனை வழிபட்டுள்ளனர்.